வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க இன்னைக்கு கதை காணொலிக்குள்ளே போகலாம். குருக்ஷேத்திர போரில் உயிரிழந்த கர்ணன் மேலுலகம் செல்கிறார். அங்கு சென்று தன்னுடைய தந்தையான சூரிய தேவனை சந்தித்து தன்னுடைய சந்தேகங்களை கேட்கிறார். தந்தையே, நான் என்னுடைய நண்பன் துரியோதனனுக்கு நான் பட்ட செஞ்சோற்று கடனை தீர்ப்பதற்காக, அந்த தர்மத்தை காப்பாற்றுவதற்காகவே நான் கௌரவர்கள் பக்கம் நின்று போர் புரிந்தேன். ஆனால் அந்த வஞ்சகன் கிருஷ்ணன் என்னை சூழ்ச்சியால் வீழ்த்திவிட்டார். இது என்னால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை என்று கூறுகிறார். அதற்கு சூரிய பகவான் பதிலளிக்கிறார். மகனே கர்ணா, நீ கிருஷ்ணனை வஞ்சகன் என்று கூறாதே. செஞ்சோற்று கடன் தீர்த்தல் என்பது தர்மம்தான், அதை நான் ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் கிருஷ்ணன் அதைவிடவும் மிக உயர்ந்த தர்மமாக விளங்குபவன். செஞ்சோற்று கடன் தீர்க்கும் தர்மம் மற்றும் உயர்ந்த தர்மம் இவ்விரண்டில் எதை காப்பாற்ற வேண்டும் என்று வரும்போது கிருஷ்ணன் உயர்ந்த தர்மத்தையே காப்பாற்றி இருக்கிறான். அதுதான் இந்த உலக நன்மைக்கும் சிறந்தது என்று சூரிய பகவான் கூறுகிறார். தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்பது தர்மம். ஆனால் இரண்யனின் சொல்லை பிரகலாதன் கேட்கவில்லை. நரசிம்மன் என்னும் உயர்ந்த தர்மத்தையே பின்பற்றினான். அதனால் கடவுளும் பிரகலாதனை காப்பாற்றினான். தாயை சிறந்த கோயிலும் இல்லை. தாய் சொல்லை கேட்பது தர்மம். ஆனால் பரதன் தன் தாயான கைகேயின் ஆசைக்கு இணங்கவில்லை. உயர்ந்த தர்மமான ராமரையே பற்றி கொண்டான். விபீஷணனும் தன் அண்ணன் ராவணனுக்கு நன்றி செய்யும் சாதாரண தர்மத்தை பின்பற்றவில்லை. உயர்ந்த தர்மமாகிய ராமரையே பின்பற்றினான். சாதாரண தர்மத்தை நிச்சயம் பின்பற்ற வேண்டும். ஆனால் உயர்ந்த தர்மத்தோடு அதற்கு முரண்பாடு வரும்போது நாம் உயர்ந்த தர்மத்தையே பிடித்து கொள்ள வேண்டும். ஆனால் நீ சாமானிய தர்மத்தையே நீ பிடித்து கொண்டாய். அதனால் தான் நீ உயிரிழந்தாய். எனவே நீ கிருஷ்ணனை சபிக்காதே என்று சூரிய பகவான் கூறுகிறார். இதை கேட்டு கர்ணனும் தன்னுடைய தவறை உணர்ந்து மனம் வருந்துகிறார். நன்றி. அடுத்த காணொளியில் சந்திப்போம்.